வணக்கம் உறவுகளே, இது எங்கள் நிலம், நான் உங்கள் சுகிர்தன். கிளிநொச்சி கனகபுரத்தில் வந்து இரண்டு ஏக்கர் உறுதி காணி வந்து விற்பனைக்காக வந்திருக்குது. இந்த காணியை பற்றிய விவரங்களை தான் நாங்கள் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுமையாக பார்க்குறதுக்கு முன்னுக்கு மறக்காமல் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கோங்க. இப்போ நாங்கள் நிற்கிறது கிளிநொச்சி கனகபுரம் துயிலும் இல்லத்துக்கு முன்னுக்கு தான் நிற்கிறோம். அதில் ஒரு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வேத கோயில் ஒன்று இருக்குது. அந்த வேத கோயிலுக்கு முன்னுக்கு ஒரு கொங்கிரீட் ரோடு ஒன்று போகும். இப்போ இந்த கொங்கிரீட் ரோட்டால் நாங்கள் ஒரு முந்நூறு மீட்டர் தூரம் போனோம்னு சொன்னால் வலது கை பக்கத்தால் ஒரு பாதை ஒன்று திரும்புது. இந்த பாதையால் ஒரு நூறு மீட்டர் தூரத்தில் வந்து இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இதான் பார்த்தீங்கன்னா இந்த காணி முன்னுக்கு வந்து ரெண்டு தூண் போட்டு டபுள் கேட் போட்டிருக்குது. முன்பகுதி ஃபுல்லாகவே வந்து கொங்கிரீட் தூண் போட்டு தகரத்தால் வந்து அடைக்கப்பட்டிருக்குது. மற்ற மூன்று பகுதியும் பார்த்தீங்கன்னு சொன்னால் கொங்கிரீட் தூண் போட்டு முள்ளு கம்பியால் வந்து அடைக்கப்பட்டிருக்குது. ஒரு பக்கம் பனைமட்டையாலையும் மறுபகுதி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிழுவம் தடியால் வந்து சீராக அடைக்கப்பட்டு நல்ல அறிக்கையாக இருக்குது. காணி உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும். மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து இரண்டு ஏக்கர் காணி வந்து இருக்குது. இந்த காணிக்கு கிட்டத்தட்ட கிளிநொச்சி ஏ நைன் ரோட்டில் இருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் தூரம் அப்படி இருக்கும். பக்கத்தில் இருக்குது. நீங்கள் பைக்கில் போய் வரணுன்னா கூட ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் போகக்கூடிய மாதிரி இருக்கும் டவுனுக்கு. மண் வளம் நல்ல வளத்தை கொண்ட மண். அதாவது கூடுதலாக தென்னை வந்து வச்சா நல்லா வரும் இந்த இடத்துல. பைப் லைன் எல்லாம் செய்திருக்குது. பக்கத்து பக்கத்துலேயே பைப் லைன்கள் வந்து செய்யப்பட்டு இருக்குது. காணிக்குள்ளே வந்து குழாய் கிணறு இருக்குது. ஒரு அளவான சைஸில் வந்து நூறு தென்னை மரம் வந்து வைக்கப்பட்டிருக்குது காணிக்குள்ளே. நூறுக்கு கூட இருக்குது. கொஞ்சம் கொஞ்சம் அப்படி இப்படி கொஞ்சம் இதாக இருந்தாலும் ஒரு நூறு பார்க்கலாம். அதுபோல் காணியை சுற்றி வேலிக்கரையோட பார்த்தீங்கன்னா தேக்கு வச்சிருக்குது. மொத்தமாக நூற்றி முப்பது தேக்கு மரம் வச்சிருக்குது. தென்னையெல்லாம் ஓரளவு வளர்ந்த நிலையிலையும் இருக்குது, சின்ன சின்ன தென்னையிலும் இருக்குது. அதுபோல் இன்னும் தென்னை வைக்கிறதுக்கு இடங்களும் இருக்குது. நீங்கள் வைக்கிறண்டா வச்சு கொள்ளலாம்.
மாமரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மாமரம் நிற்கிது. புளிய மரம் மூன்று புளிய மரம் நிற்கிது. எல்லாம் நல்லா காய்க்குது. நீங்கள் அந்த பழங்கள் ஆஞ்சு கூட நீங்கள் ஒரு புளி சீசனுக்கு விலைகள் ஏறுற நேரங்களில் அந்த இதுகளை விற்று கொள்ளலாம். ஒரு பதிமூன்று பனைமரம் நிற்கிது. காணிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன வீடு ஒன்று கட்டப்பட்டிருக்குது. ஒரு சின்ன ஒரு அறை மாதிரி கட்டியிருக்கணும். அதுக்குள்ளே கரண்டு வசதி எல்லாம் இருக்குது. நீங்கள் மோட்டார் போட்டு தண்ணி இறைக்கக்கூடிய மாதிரி கரண்ட் லைன் எல்லாம் எடுத்திருக்கு. அதை நான் கிட்ட கொண்டே காட்டுறேன். நல்ல ஒரு அமைப்பான இடத்துல வந்து இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. உங்களுக்கு அதை பார்க்கும்போது தெரியும். நிறைய பேர் ரெண்டு ஏக்கர் மூணு ஏக்கர் உறுதி காணி கேட்டிருந்தீங்க. உங்களுக்கு இது ஒரு அற்புதமான ஒரு காணி. இந்த காணியோட விலை என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓனர் வந்து ஒரு ஏக்கர் காணி எழுபது லட்சம் ரூபா சொல்கிறார். ஒரு ஏக்கர் காணியோட விலை. இது ஒரு உறுதி காணி. மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒன்று நாற்பது வரும். அதாவது ஒரு கோடியே நாற்பது லட்சம் ரூபா இரண்டு ஏக்கர் காணிக்கும் வரும். பாருங்க, கரண்ட் வசதி எல்லாம் செய்யப்பட்டு அற்புதமாக இருக்குது. கதைச்சு பேசி எடுத்துக்கொள்ளலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதில் நான் என்னுடைய நம்பரை தரேன். நீங்கள் வந்து எனக்கு கால் பண்ணுங்க. கதைச்சி பேசி இந்த காணியை வந்து எடுத்துக்கொள்வோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்ல ஒரு அருமையான காணி, பார்க்கும் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். மறக்காமல் இந்த காணி பிடிச்சிருந்தா நீங்கள் எனக்கு அழைப்பு ஏற்படுத்தலாம். நாங்கள் வந்து கதைச்சி பேசி இந்த காணி வந்து எடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த தகரம் அடைக்கப்பட்ட அதான் காணியோட எல்லை முடிவு. நீங்கள் இன்னும் கூட ஒரு ஐம்பது தென்னை வைக்கக்கூடிய மாதிரியான இடங்கள் இருக்குது, நீங்கள் வச்சு கொள்ளலாம். ஆகவே இப்போ நூறு தென்னை இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது தென்னை கிட்ட மொத்தமாக வந்து வைக்கக்கூடிய மாதிரி இன்னொரு ஐம்பது தென்னை வைக்கலாம்.
அதுபோல் இப்படியான காணிகள் வந்து கூடுதலாக வந்து கிடைக்கிறது கஷ்டம். அதுவும் உறுதி காணிகள் வந்து ரெண்டு ஏக்கர் மூன்று ஏக்கர்ன்றது சரியான கஷ்டமாக இருக்குது. இப்படி ஒரு அற்புதமான காணி. இது போன்று உங்களுடைய காணிகள், வீடுகள், தோட்டங்கள் எதுவாக இருந்தாலும் விளம்பரப்படுத்துறதுக்கு என்னுடைய நம்பர் இதில் நான் தாரேன். விளம்பர தொடர்புக்குன்னு சொல்லி அந்த நம்பருக்கு நீங்கள் அழைப்பு ஏற்படுத்துனீங்கன்னா உங்களோட காணிகளையும் வந்து இந்த மாதிரி வந்து விளம்பரப்படுத்தி என்னுடைய தளத்தினூடாக நான் விற்று தருவதற்கு தயாராக இருக்கிறேன். ஆகவே நீங்கள் வந்து எனக்கு அழைப்பு ஏற்படுத்துங்க. இதில் என்னுடைய நம்பரையும் போடுறேன். இதில் பார்த்தீங்கன்னா உரிமையாளருடைய நம்பரையும் வந்து நான் உங்களுக்கு போடுறேன். இந்த காணி எடுக்கிறதுக்கு உரிமையாளருடைய நம்பரையும் நான் உங்களுக்கு போடுறேன். நீங்கள் அவருடைய கதைச்சி பேசி இந்த காணியை வந்து எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல் என்னுடைய நம்பரையும் நான் போடுறேன். நீங்கள் எனக்கும் வந்து நீங்கள் இதில் அழைப்பு ஏற்படுத்துறா அழைப்பு ஏற்படுத்தலாம். கதைச்சி பேசி நாங்கள் எடுத்துக்கொள்வோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மறக்காமல் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. அதுபோல் வந்து டிக்டாக்ல எங்கள் நிலம்னு சொல்லியிருக்கு, அதையும் வந்து ஃபாலோ பண்ணுங்க. அதே மாதிரி ஃபேஸ்புக் பேஜும் இருக்குது எங்கள்கிட்ட, அதையும் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. ஏன்னா ஏதாவது ஒன்றில் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். எல்லாத்தையும் நீங்கள் ஃபாலோ பண்ணி வச்சிங்கன்னா பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். மறக்காமல் யூடியூப் சேனலில் தான் மெயினாக வந்து வீடியோ போட்டு கொண்டிருக்கிறதால நீங்கள் யூடியூப் சேனலை சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. மீண்டும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெற்று செல்கிறேன். நன்றி, வணக்கம்.